மூட்டு வலி ரொம்ப காமன். ஒரு 60-70 இயர்ஸ் வரும், கண்டிப்பாக மூட்டு வலி வந்துருக்கும். இது நல்ல ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் சார். ஆயுர்வேதா, சித்தாவா, யுனானியா, நேச்சுரோபதியா, இல்லை இங்கிலீஷ் வைத்தியமான்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறதில்ல இதுதான். நீ எந்த ஸ்டேஜில் டாக்டர் பார்க்குறது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எந்த ஸ்டேஜில் எந்த டாக்டர் பார்க்க முடியும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப காமன் டாபிக். அது வயசான மூட்டு வலி ரொம்ப காமன். ஒரு 60-70 இயர்ஸ் வரும், கண்டிப்பாக மூட்டு வலி வந்துருக்கும். சில பேர் டெம்பரரி வந்துட்டு போய், சில பேர் பர்மனெண்ட்டாக இருந்திருக்கும். இது என்ன பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் பேஷண்ட் வராங்க, சார் மூட்டு வலி சார், இது நல்ல ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் சார். ஆயுர்வேதா, சித்தாவா, யுனானியா, நேச்சுரோபதியா, இல்லை இங்கிலீஷ் வைத்தியமான்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறதில்ல இதுதான். ஸோ மூட்டு வலி முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். மூட்டு ரெண்டு போனு ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு ஜவ்வு இருக்கும், கார்டிலேஜ். இந்த கார்டிலேஜ் ஜவ்வு தேயும் போது ரெண்டு மூட்டும் சேர்ந்து உராசும் போது இந்த சிவியர் நீ பெயின் வரும். இந்த நீ பெயின் போது நடக்கும்போது வரும். அப்புறம் கீழே உட்காந்து எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மாடி ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுதான் ஸ்டே பெயின். இது எதனால் வருதுன்னா மெயினாக aging தான். ஏன்னா 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் வரதில்லை, 40, 50, 60 இயர்ஸ் போனதுக்கப்புறம் முதுமையின் விளைவில் வரலாம். சில பேர் ஜெனட்டிக்காகவும் வரலாம். ஸோ இது வந்து டயக்னோஸ் ரொம்ப சிம்பிள். ஒரு எக்ஸ்ரே எடுத்தால் தெரிஞ்சு போயிடும், இல்லை ஒரு சிடி, எம்ஆர்ஐ ஸ்கேன் எது எடுத்தாலும் நமக்கு இல்லை தெரிஞ்சு போயிடும். ஸோ இது என்ன வைத்தியங்கிறது, நீ எந்த ஸ்டேஜில் டாக்டர் பார்க்குறது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எந்த ஸ்டேஜில் எந்த டாக்டர் பார்க்க முடியும். நம்ம ஒரு 4 ஸ்டேஜை பிரிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஒரு 70 இயர்ஸ் மேன், கொஞ்சம் ஒபீஸாக இருப்பார், பிபி சுகர் எதுவும் கிடையாது, ரெண்டு காலையும் முட்டு வலி ஆரம்பிச்சிருக்கு. நேராக என்கிட்ட வர்றாரு, சார் வலியாக இருக்குது சார், நடக்க முடியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அப்படியா, நீங்கள் முதல்ல வெயிட்டு குறைங்க, ஒரு மைல்டு பெயின்கில்லர் தரேன், ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வலி குறைஞ்சிடும் அப்படிம்பா. சரின்றார். ஸோ வெயிட்டு குறைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், மைல்டு பெயின் கில்லர். மறுபடியும் 1 இயர் கழிச்சு அவரே வராருன்னு வச்சுக்கோங்க. சார் நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணேன், ஆனால் முட்டு வலி குறையல சார், கீழே உட்காந்து எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்குது, மேலே ஏற முடியலன்னு சொல்கிறார். அப்படியா, இன்னொன்று பண்ணுங்கள், இதோட நீங்கள் ஃபிசியோதெரப்பி, இயன் முறை, சிகிச்சை முறை, அதை ரொம்ப பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, வெயிட் குறைச்சோட ஃபிசியோதெரப்பி போட்டுக்க முடியும். அது ஃபிசியோதெரப்பி ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது. இப்போ அந்த காலத்து முதல்ல வேக்ஸ் போடுவாங்க. இப்போ வேக்ஸு, அல்ட்ராசவுண்ட் ஏதோ கொடுத்து அந்த ஜாயிண்ட்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி பண்ண சரி, அதையும் பண்ணி பார்த்தார், அதையும் ட்ரை பண்ணி பார்த்தார். இப்போ அவர் 70, 73 வயசு, 74 வயசு ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் அவரே என்கிட்ட வர ஆரம்பிச்சுக்க, ஸ்டேஜ் 3 தாண்டிட்டு 4வது ஸ்டேஜ் வர்றார். சார் எந்த கேட்கல சார், ஃபிசியோதெரப்பி பண்ணி பார்த்துட்டேன், வாக் பண்ணி பார்த்துட்டு வலி அப்படியே இருந்துகிட்ருக்கு. சரி அப்படியா ஆப்ரேட் பண்ணிக்கிறேன். ஐயோ ஆப்ரேட் வேண்டாம் சார், எனக்கு 75 இயர்ஸ் ஆகி போச்சு, இனிமேல் நான் பண்ணி என்ன பண்ணுவேன்? சரி நீங்கள் எதாவது முடிஞ்சது பண்ணு சார். சரி இது not willing for surgery. அதில் என்ன பண்ணேன், ஸோ ஆல்டர்னேட்டிவ் ஒன்று சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த முழங்காலேயே ஊசி போடலாம், ஆனால் அது டெம்பரரி ரிலீஃப் தான் இருக்கும். ஒரு 6 மாதம் 1 இயர் 2 இயர்ஸ் தான் இருக்கும். It is not a cure, but it is a temporary remission. சரி சார் அதே ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் வந்து கார்டிசோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, பிளேட்லெட் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஸ்டெம் செல், இது நிறைய இன்ஜெக்ஷன் வெரைட்டிஸ் இருக்குது, போட்டுக்கிறாங்க. நல்ல வலி நல்லா நல்லா குறையும். But it won't last longer. ஒரு 6 months, 1 year, maximum 2 years. ஆனால் அந்த ஒரு ஊசியை வந்து ரெண்டு மேக்ஸிமம் 2 இல்லை 3 மேல் போடக்கூடாது, அவ்வளோ மேக்ஸிமம் போட முடியும். இவர் என்ன பண்ணார் சார், ஒரு ஊசி போட்டு பார்த்து மறுபடியும் வராரு. இப்போ வரும்போது வயசு 75 ஆகி போச்சு, நல்லா இருக்கார், பிபி இல்லை, சுகர் இல்லை, வெயிட்டும் குறைச்சிட்டு நல்லா இருக்கார். சார் வலி அதிகமாக போயிட்டு சார், எந்த ட்ரீட்மெண்ட்டை கேட்கல. இப்போ தான் நம்ம போகிறது வந்து இது right time to go for surgical treatment. ஏன்னா எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. சர்ஜரி என்ன இதுன்னா is cure. Total knee replace பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு க்யூர் பூர்ண பண்ண முடியும். முதல்ல முழங்கால வலிங்கிறதே நீங்கள் மறந்துடுவீங்க. இது பண்ணால் விட்டுட்டாருன்னு வச்சுங்க, இப்போ எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், இதனால் சிவியர் பெயின் வரும். ஸோ வெளியே எதுக்கு போக மாட்டார், ஃபங்க்ஷன் போகிறது, கல்யாணம் எதுக்கு போகிறது நிறுத்திடுவார். ஸோ சோசியல் ஐசோலேஷன், வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு மாதிரி மனச்சோர்வு பெற்றும். ஸோ இது ஒரே ட்ரீட்மெண்ட் வந்து டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் அட்வான்ஸ் டெக்னிக் வந்துடுச்சு. அதில் பார்சல் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, டோட்டல் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இப்போ டெக்னிக் ஸோ இம்ப்ரூவ், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல க்யூர் உங்களுக்கு கிடையாது. 80-90% க்யூர் வந்துடும். சில 10% அது கூட சும்மா சும்மா சொல்ல முடியாது. இது என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னா, பழைய மாதிரி நீங்கள் வந்துடுவீங்க, பழைய மாதிரி வெளியே போகலாம், வரலாம், இப்போ மாடிப்படி ஏற எல்லாம் பண்ணலாம். ஒன்று கீழே உட்காந்து சப்பனங்கால் போட்டு உட்காரதான் முடியாது, அவ்வளோதான். பட் இனிமேல் பெயின்ங்கிறது உங்களுக்கு வராது. ஸோ இந்த முழங்காலுக்கு எது சிறந்த வழிங்கிறது நீங்கள் மற்றது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயுர்வேதாவோ சித்தாவோ நேச்சுரோபதியோ ஒன்று எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு முழு நம்பிக்கையோடு நீங்கள் போகணும். அதை கூட நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஸ்டேஜில் போகிறது பொறுத்தா இருக்குது. இதே நீங்கள் 4th stage advance stage போயிட்டிங்கன்னா அவங்க இல்லை சார் கொஞ்சம் கஷ்டம், நீங்கள் சர்ஜரிக்கே போய்ட்டு சொல்ல போகிறாங்க. So treatment depends upon at what stage you are going, at what people, what type of speciality choose ரொம்ப எந்த டாக்டர் நீங்கள் பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஸோ ஏர்லியராக பார்த்தீங்கன்னா எதுவும் ட்ரீட் பண்ணலாம். இது அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆகி 4th stage ஆகி சிவியர் பெயின் வந்து வேறு எந்த ட்ரீட்மெண்ட் கேட்கலைன்னா ultimate only treatment of choice only knee replacement. So வயசான காலத்தில் ஈவன் 80 இயர்ஸ் 90 இயர்ஸ் கூட நீ ரீப்ளேஸ் பண்ணிருக்கிறாங்க. நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க, வலி இல்லாமல் நார்மலாக இருக்கிறாங்க. நன்றி, மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.